வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. Cut road base cut road base அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் நம்மளுக்கு வந்து லேண்டு ஒரு இரநூறு அடி கிடச்சிருங்க. ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூறு அடி வருங்க. நானூறு அடிக்கு கூட தான் இருக்கும். நல்ல அருமையான செம்மண் பூமி, விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கரு. அஞ்சரை ஏக்கருக்கும் ஒருத்தர் கையெழுத்து தாங்க. ரோடு பேஸ்லேயே வந்துடுது நம்மளுக்கு இடம் வந்து. நம்ம இடத்துக்குள்ளேயேவும் பத்தடி பாதை அமைச்சு கிணறு வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு பாதையும் அமைச்சு வச்சுருக்குறாங்க. நிலம் முகம் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு தெற்காக தான் இருக்கும். வடக்கு தெற்காக இழுவை இருக்கும். நிலம் வந்து லென்த் அமைஞ்சிருக்குது, வடக்கு தெற்கு லென்த்தாக தான் அமைஞ்சிருக்கு. பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு கிழக்கு பக்கமாக நம்ம நிலம் இருக்கும். ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குங்க. நல்லா இந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் நல்லா பெரிய பெரிய கிணறாக தான் வெட்டியிருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவில் தெரிகிற மலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலையிலேருந்து அந்த பக்கம் தேனி மாவட்டம், இங்கிட்டு மதுரை மாவட்டம். ரொம்ப அருமையான தோட்டம். விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா மண்கண்டமான ஏரியா தான். அவ்வளோ சீக்கிரத்தில் பாறை பார்க்க முடியாது. நம்ம ஒரு இருபது அடிக்கு கீழே போகும்போது தான் நம்மளுக்கு ஒரு கரும்பாறையே கிடைக்கிது. தென்னை மரத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக வருங்க. நல்லா ஆழமான கிணறு, உழுது போட்டு வச்சுருக்குறாங்க. இது பக்கத்து தோட்டங்க. பக்கத்து தோட்டத்தில் கடலை வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்க விற்பனைக்கு கொடுக்குறனால தோட்டத்தை சும்மா போட்டு வச்சுருக்குறாங்க. எதுவும் விவசாயம் பண்ணலை.
உழுது மட்டும் அப்படியே போட்டு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டம். கடலை, நெல்லி, தென்னை மரங்கள் இதெல்லாமே பயிர் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையான நிலம். ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான நிலங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்கிறனால ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை அந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி இல்லை, நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தோட்டத்தை நேரில் பாருங்கள். நேரில் பார்த்து ஓனரை பார்த்து நம்ம ரேட்டை வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான தோட்டம், தார் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தோட்டங்கள் ரொம்ப அருமையாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.